அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக நாம் அல்லாஹ்வின் மிகப்பெரும் அருளால் தினமும் ஒரு துஆவை கற்று வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ, சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள், அந்த வார்த்தைகளை நான் காலையிலும் மாலையிலும் ஓதி வர வேண்டும், அப்படி ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து, இதை நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதுங்கள், அதுபோல நீங்கள் படுக்கக்கூடிய நேரத்திலும் இரவிலே தூங்குவதற்காக படுக்கும் நேரத்திலும் இந்த துஆவை ஓதுங்கள் என்று மூன்று நேரங்களிலும் ஓதுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த துஆ, அல்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த் ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதா ரப்ப குல்லி ஷைஇன் வ மலீகா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துஆவின் பொருள், யா அல்லாஹ், வானம் பூமியை அமைத்தவனே, மறைவானவற்றையும் வெளிரங்கமானவற்றையும் அனைத்தையும் அறிந்தவனே, எல்லா வஸ்துவினுடைய ரப்பாக, எஜமானனாக, ரப்பாகவும் இரட்சிக்கக்கூடியவனாகவும் அதனுடைய எஜமானனாகவும் உரிமையாளனாகவும் இருக்கக்கூடியவனே, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன். அஊது பிக்க மின் ஷர்ரி நஃப்ஸி, உன்னிடத்திலே என்னுடைய நஃப்ஸினால் ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து பாதுகாவல் தருகிறேன். வ ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி, ஷைத்தானால் ஏற்படக்கூடிய தீங்குகள், பாதிப்புகள் இவைகளிலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தருகிறேன் என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த துஆவை நாம் வழமையாக ஓதி வர வேண்டும். காலையிலும் மாலையிலும் படுக்கும் பொழுதும் ஓதி வர வேண்டும். அதனால் நஃப்ஸின் தீங்குகளிலிருந்தும் ஷைத்தானின் தீங்குகளிலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெற முடியும். நஃப்ஸும் ஷைத்தானும் நமக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள். எனவே அவைகள் நமக்கு மோசமான விஷயங்களை, தவறான செய்திகளை ஏவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து, நஃப்ஸிடத்திலிருந்தும் ஷைத்தானிடத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான துஆவாக இது இருக்கிறது. எனவே இதை நாம் வழமையாக ஓதி வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நஃப்ஸின் தீங்குகளிலிருந்து, ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து நம்மை எக்காலமும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.